மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்களில் சில திட்டங்களை பார்க்கலாம். உஜ்வாலா திட்டம் அப்படின்னா எல்பிஜி எரிவாயு 2028 வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க. உஜாலா திட்டம் அப்படின்னாக்கா எல்இடி பல்பு கொடுக்குற திட்டம். சௌபாக்கியா திட்டம் அப்படின்னா மின்சாரம் வழங்கக்கூடிய திட்டம். ஜன்தன் யோஜனா அப்படிங்கிறது வந்து வங்கி கணக்குகளை வந்து வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணுற திட்டம். கிருஷி சிஞ்சாய் அப்படிங்கிற திட்டம் வந்து சொட்டு நீர் பாசனத்துக்கான திட்டம். ஃபசல் பீமா அப்படின்னாக்கா பயிர்க்கடன் வழங்கக்கூடிய திட்டம். கிராம் சதக் அப்படின்னாக்கா சாலை வசதி, கிராமங்களுக்கு வந்து சாலை வசதி போடக்கூடிய திட்டம். ஆவாஸ் யோஜனா அப்படின்னாக்கா வந்து வீட்டு வசதி வந்து வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம். அடுத்து வந்து ஜல் சக்தி அபியான் அப்படிங்கிறது வந்து நிலத்தடி நீரை வந்து மேலாண்மை செய்யக்கூடிய திட்டம். ஜல் ஜீவன் திட்டம் அப்படின்னாக்க குழாய் தண்ணீர் கொண்டு வரக்கூடிய திட்டம். மன்ரேகா அப்படிங்கிறது வந்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம். இது வந்து 2006இல் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்ததாக வந்து இந்திரா ஆவாஸ் அப்படிங்கிற திட்டமும் வீடு வழங்குறதுக்கான திட்டம் தான். ஜவஹர் ரோஸ்கர் யோஜனா அப்படிங்கிறது வந்து வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய திட்டம். அடுத்தது வந்து பொஷான் அபியான் அப்படிங்கிறது வந்து ஊட்டச்சத்து வழங்கக்கூடிய திட்டம். கௌசல் விகாஸ் அப்படிங்கிறது வந்து திறன் மேம்பாட்டு திட்டம். பரம்பரகத் கிருஷி விகாஸ் அப்படிங்கிறது வந்து இயற்கை விவசாயத்தை வந்து மேம்படுத்தக்கூடிய திட்டம். ஹரிதேஷ் திட்டம் அப்படிங்கிறது வந்து நினைவு சின்னங்களை வந்து பாதுகாக்கக்கூடிய திட்டம். ட்ரிப் திட்டம் அப்படின்னாக்கா நீர்ப்பாசன திட்டம். விஸ்வகர்மாங்கிற திட்டம் வந்து கைவினை கலைஞர்களுக்கு வந்து குறைந்த வட்டியில் வந்து கடன் கொடுக்கக்கூடிய திட்டம். அடுத்ததாக வந்து ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படிங்கிறது வந்து தொழில் ஊக்குவிக்கக்கூடிய, தொழில் செய்யக்கூடியவங்களுக்காக அவங்கள ஊக்குவிக்கிறதுக்காக குறைந்த வட்டியில் கடன் கொடுக்கக்கூடிய திட்டம் தான் வந்து start up India. Stand up India அப்படின்னாக்கா எஸ்சி எஸ்டிக்கு வந்து குறைந்த வட்டியில் வந்து கடன் வழங்கக்கூடிய திட்டம் தான்.